Hi viewers, welcome to Gayathriyum gardenum. இன்றைக்கி ரோஸ் செடிகளுக்கு உரமிடுவது, அதாவது உரங்கிறது என்ன அப்படின்னா கலெக்ட் பண்ணி வச்சுருக்க கோழி எருவு ப்ளஸ் நம்ம சாப்பிட்ற உப்பை எப்படி சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போடுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செடிகளுக்கு நாளைக்கு நம்ம எருவு போடுறோம் அப்படின்னா 2 டேஸ் முன்னாடியே வந்து தண்ணி விடுறதை நிப்பாட்டி வச்சிடலாம். அப்படி இருக்கும்போது முத்தின இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு செடிக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வறண்ட பின்னாடி வந்து எருவு போட்டு விட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து துளிர்த்துருக்கும். அதாவது 2 வீக்ஸ்க்குள்ளே நல்லா துளிர்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து காஞ்ச கோழி எரு எடுத்துக்கிறோம். அது கூட சாப்பிட்ற கல் உப்பு வந்து ஒரு 100 கிராம் ஆர் 200 கிராம் ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் டீப்பாக. இதுக்கு கோழி வேஸ்ட் மட்டும் தான் போடணுங்கிறது இல்லை, ஆட்டு வேஸ்ட்டும் மாட்டு வேஸ்ட் எதுனாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் எதுலனாலும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்குது. இப்போது கோழி வேஸ்ட் ஈரமாக இருக்கிறத விட நல்லா காஞ்சிருந்துச்சு அப்படின்னா உப்பு கூட மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கலக்குனதுக்கப்புறம் ஒவ்வொரு செடிகளோட வேருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா செடியோட வேருக்கு பக்கத்தில் கிளறி விட்டுருங்க. அப்போது ஈஸியாக உள்ளே மிக்ஸ் ஆகிடும். எல்லா செடிகளுக்கும் போட்டு விட்டுட்டு அதை ஒரு டைம் கிளறி விட்ட பின்னாடி நீங்கள் தண்ணி விட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி விட்ட விடனா நல்லா வந்து தண்ணி உரிய ஆரம்பிக்கும் நிலத்துல. நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்தியே கூட விட்டுருங்க. எப்போவும் தண்ணி விடுறத அளவை விட இந்த தடவை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி உரிய ஆரம்பிச்சிடும். 2 வீக்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட செடியில் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது புது கொழுந்து நிறைய வர விட ஆரம்பிச்சிடுங்க. சப்போஸ் வந்து எனக்கு பூ வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வர தளவில் இருக்கிற அந்த மொட்டுகளை மட்டும் பறித்து விட்டிங்க அப்படின்னா செடி பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். அதாவது கிளை கிளையாக வளர ஆரம்பிச்சிடும். புது கொழுந்து வரும்போது உங்களுக்கு செடிக்கு பின்னாடி வந்து பேனோ இல்லை அஸ்வினியோ இந்த மாதிரி விழுக ஆரம்பிக்கும். அப்படி விழுகுது அப்படின்னா செடிகளுக்கு மேலே வந்து வேப்ப எண்ணெயும் மோரும் இது ரெண்டும் கலந்து தெளித்து விட்டீங்க அப்படின்னா செடிக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. இலையிலேயே வேப்ப எண்ணெய் நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸோ அல்லது 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் ஒன்ஸோ கூட நீங்கள் இந்த மாதிரி உரையிடுற முறையை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை பண்ணி பாருங்கள். ஒரு சில கொடி ரோஸ் செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி புது இலையை விட்டு நல்லா வளரும்போது அதோட கொடிகள் வந்து நிலத்துல படர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரோப்பு வச்சு கட்டியும் விட்டுக்கலாம். அப்போ கொடி ரோஸ் செடிகள் தரையில் படராமல் ஸ்ட்ரைட்டாக மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி நிலத்துல வந்து அடிக்கடி உப்பு போடுறதுனால கரையான் அரிச்சு செடி இறக்குறது வந்து அதிகமாக குறைஞ்சிடுங்க. நீங்கள் சாப்பிட்ற உப்பு போடுறதுனால மண்புழு உற்பத்தியும் பாதிக்காது, செடிக்கும் எந்த பாதிப்பும் இல்லைங்க. நாளும் ஒரு தகவலுடன் நான் உங்கள் காயத்ரி. இன்னும் பேசலாம்.